மிகச்சிறந்த ஒரு சிறுகதையாசிரியர், கவிஞர், மொழிபெயர்ப்பாளர். குறிப்பாக வந்து மார்கஸ் போன்ற இலக்கியவாதிகளை தமிழுக்கு அறிமுகப்படுத்தியதில் மிக ஒரு முக்கியமான பாத்திரம் வகிப்பவர் அசதா. அவர் பிஷப்புகளின் ராணி, வார்த்தை பாடுன்னு சிறுகதை தொகுப்புலாம் நிறைய. நான் வந்து ஒரு ஒரு கிரியேட்டிவ் ரைட்டராக தொடர்ந்து இயங்கணும் அப்படின்ட்டு ஆசைப்பட்றேன். அவர் லார்க் பாஸ்கரனுடைய கவிதைகளை பற்றி பேச அன்போடு அழைக்கிறேன்.
கவிதைகளையும் தொட்டு அமையிற ஒரு அடித்தளம் மாதிரியான ஒரு விஷயத்தை பொதுவாக வாழ்க்கை அனுபவம் கவிதை அப்படின்னு பேசினா ரொம்ப நல்லா இருந்தது. அதுக்கு மேலே என்னுடைய அந்த சிறிய உரையை நான் உங்களுக்கு அளிக்கிறேன். நான் இப்போது பேச போகிற புக்கு லார்க் பாஸ்கரனுடைய ஐந்தாம் திசை அப்படிங்கிற கவிதை புத்தகம். இதில் ஒரு நூற்றி இருபத்தாறு கவிதைகள் இருக்கின்றன. கொஞ்சம் பெரிய தொகுப்பு தான். இப்போ கவிதை என்னவா இருக்குது அப்படின்னும் பொழுது எனக்கு எனக்கு ஒரு சம்பவத்தை நினைவுபடுத்தலாம் அப்படின்னு தோணுது. தொண்ணூற்றி ஆறு தொண்ணூற்றி ஏழில் ஐபிஎம் வந்து ஒரு சூப்பர் கம்ப்யூட்டர் உருவாக்குச்சு, டீப் ப்ளூ அப்படின்னு சொல்லிட்டு. அது செஸ் விளையாடுறதுக்குண்டு பிரத்யேகமாக உருவாக்கப்பட்ட ஒரு கம்ப்யூட்டர் அது. அது அது கூட வந்து கேரி காஸ்பரோவ் வந்து மோத வச்சாங்க. காஸ்பரோவ் தான் அப்போ வந்து ரெய்னிங் சாம்பியன், செஸ்ஸில் உலக சாம்பியன். அதில் முதல் ஆட்டத்திலே காஸ்பரோவ் தோத்துட்டார். அது பெரிய ஒரு அதிர்ச்சியாக இருந்துச்சு. அப்புறம் தொடர்ந்து ஐந்து மேட்ச் நடந்து கடைசியில் ஆனால் காஸ்பரோவ் ஜெயிச்சிடுறாரு நாலுக்கு ரெண்டு அப்படிங்கிற விதத்தில். ரெண்டு மேட்ச் இருந்தும் அந்த மெஷின் வந்து ஜெயிச்சிடுது. இப்போ காஸ்பரோவ் சொன்னார் ஒரு விஷயம், எனக்கு சந்தேகமாக இருக்குது, இந்த மெஷினுக்கு பின்னாடி யாரோ மனுஷன் இருக்கிறான், அதில் தான் நான் தோத்துட்டேன் அப்படின்னாரு. அந்த ஸ்டேட்மெண்ட்டை நீங்கள் இன்றைக்கி நினச்சி பாருங்கள். இந்த முப்பது வருஷத்தில் இந்த மெஷின்களோட இது தலைகீழாக மாறி இருக்கு. ஏஐ அப்படி ஏஐ அப்படிங்கிற அரக்கன் வந்து இன்றைக்கி தன்னோட இருப்பை வந்து தெரிவிக்காத ஒரு துறை இடம் அப்படின்னு இல்லவே இல்லை. அந்த ஏஐ வந்து கவிதையும் எழுதுறது அப்படிங்கிறது தான் நமக்கான ஒரு முக்கியமான செய்தி. இன்னைக்கு நீங்கள் இந்த கவிஞரோட ஒரு பத்து கவிதையை கொடுத்துட்டு இவரை போல ஒரு கவிதை எழுதுங்கன்னா எழுதுது. இல்லை பொதுவாக ஒரு தலைப்பை சொ உள்ளிட்டு நீங்கள் கொடுத்தீங்கன்னா அது போல் கவிதை எழுதுது. இப்போ எல்எல்எம்ங்கிற லார்ஜ் லாங்குவேஜ் மிஷின்லாம் தமிழில் இன்னும் முழுமையாக உருப்பெறலை. அப்படி இருக்கும் பொழுதே வந்து ரொம்ப மனிதன் எழுதக்கூடிய கவிதைக்கு நெருக்கமான கவிதைகளை வந்து இது எழுதிட்டுருக்கு ஏஐ. அப்போது இந்த காலகட்டத்திலையும் இதை தொடர்ந்து ஒரு காலகட்டத்திலையும் கவிதை என்னவாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி இருக்குது. இதை வச்சு நான் தொடங்குறேன். பொதுவாக கவிதையை வந்து எல்லாருமே சொல்கிறது, கவிதை எங்கே ஆரம்பிச்சுன்னா மதச்சடங்குகளில் உச்சாடனங்கள் செய்தாங்க இல்லையா, அதுலேருந்து தான் கவிதையை ஆரம்பிச்சது. அங்கே தான் கவிதையோட தோற்றுவாய். பெரிய சான்ஸ். அந்த சான்ஸ் பார்த்தீங்கன்னா அதில் பெருசாக அர்த்தம் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அது கொடுக்குற வைப்ரேஷன், அதுலேருந்து வர்ற ரிதம், இது ரெண்டு விஷயங்கள் தான் மனுஷனை கட்டி போடுற விஷயங்களாக இருந்தது. இதை அடிப்படையாக வச்சு அங்கேருந்து உருவானது தான் கவிதைகள். மரபு கவிதையாக இருக்கட்டும், இன்றைக்கி நாம் எழுதுகிற நவீன கவிதைகளாக இருக்கட்டும், நவீன கவிதைகளுக்குள்ளுமே இந்த மாதிரியான ஒரு ரிதம் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. அப்போது இந்த ரித்தமிக் சென்ஸ் அப்படிங்கிறது மாடர்ன் போய்ட்ரிக்குள்ளேயும் ஃபங்க்ஷன் ஆகிட்டு தான் இருக்குது உங்களுக்கு. அப்படிப்பட்ட ஒரு பர்டிகுலர் ரிதத்தை வந்து ஒரு போயட் பிடிக்கிறது தான் அவனுக்கு முன்னாடி இருக்கிற ஒரு சவால். இந்த அரங்கமே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கவிஞர்களை, சீனு ராமசாமி சொன்ன மாதிரி அங்கே இருக்கவங்களும் இங்கே உட்காந்துருக்கவங்க ஏகப்பட்ட கவிஞர்கள் இருக்கீங்க, சமகால கவிஞர்கள் இருக்கீங்க. அப்போது உங்களோட லயத்தை பிடிக்கிறது மொழி சார்ந்து இல்லை நீங்கள் பாடுற பாடுபொருள் சார்ந்து ஒரு லயத்தை பிடிக்கிறது பெரிய விஷயம். அப்படி நீங்கள் பிடிக்கும் பொழுது தான் தமிழில் நீங்கள் கவிதையாக ஒரு கவிஞராக அங்கீகரிக்கப்படுறீங்க. அந்த மாதிரி பாஸ்கரனோட இந்த கவிதைகளை வாசிக்கும் பொழுது அவர் ஒரு லயத்தை பிடிச்சிருக்கிறாரு. இந்த கவிதைகள் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே ஒரு லயத்துக்குள்ள இருக்குது. அப்போது இது பாஸ்கரனோட கவிதை அப்படிங்கிற ஒரு அடையாளத்தோடு இருக்குது. இந்த அடையாளம் ரொம்ப முக்கியம். நான் சொன்ன மாதிரி யவனிகாவோட கவிதைன்னா அதோட சிக்னேச்சர், சங்கராம சுப்பிரமணியனோட கவிதைன்னா அதோட சிக்னேச்சர் இருக்கும், கரிகாலனோட கவிதைன்னா அதோட சிக்னேச்சர் இருக்கும். எனக்கு பாஸ்கரனுக்கு இந்த ஒரு தொகுப்பு தான் நான் வாசிச்சிருக்கேன், அதுலேயே அவருடைய அந்த சிக்னேச்சரை நான் தெரிஞ்சுக்க முடியுது. இவரோட கவிதைகளில் என்ன நான் பார்க்குறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா, கரிகாலன் சொன்ன மாதிரி இந்த இருத்தல் ஒரு பெரிய கேள்வியாக இருக்குது. அதுக்கப்புறம் தனிமை, அது ஒரு பெரிய விஷயம். காமம் வருது, மரணம் வருது, இது ஒரு சுழற்சி மாதிரி எல்லா கவிதைகளிலும் கிட்டத்தட்ட இந்த விஷயங்கள் தான் திரும்ப திரும்ப பேசப்பட்டு கொண்டிருக்கின்றன. அப்படி எனக்கு ரொம்ப பிடிச்ச சில கவிதைகள் இதில் இருக்குது. அடிப்படையில் பாஸ்கரன் வந்து ஒரு ஓவியர் இல்லைங்களா? ஓவியம் அப்படிங்கிறது ஒரு நான் வெர்பல் ஆர்ட். அங்கே வந்து மொழிக்கு இடமே கிடையாது. அதுக்கு நேர் எதிராக வந்து கவிதை வந்து நீங்கள் கையில் வந்து வார்த்தைகளை வச்சுக்கிட்டு விஷயங்களை சொல்கிறது. அப்போ இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் வந்து அவ்வளோ ஈஸியாக நடக்காது உங்களுக்கு.
ஒரு தூரிகையை வச்சுக்கிட்டு கோடுகளையும் வண்ணங்களையும் வச்சு நீங்கள் வெளி உலகத்தோட பேசுகிறீங்க, இல்லை உங்களை வெளிப்படுத்திக்கிட்டு இருக்கீங்க. சட்டுன்னு அதை மூடி வச்சுட்டு வார்த்தைகளுக்கு வர்றீங்க அப்படின்னும் பொழுது அதில் நடுவில் ஒரு பெரிய சுவர் இருக்குது. அந்த சுவத்தை தாண்டி நீங்கள் அந்தாண்ட வரணும். அதையுமே வந்து பாஸ்கரன் வெற்றிகரமாக பண்ணியிருக்கார் அப்படின்னு தான் நான் சொல்கிறேன். அப்படி இந்த தொகுப்பில் அவருடைய கவித்துவ அங்கீகரிப்பை அடையாளப்படுத்துகிற கவிதைகள் அப்படின்னா சில கவிதைகளை உங்களுக்கு சொல்ல முடியும். அதில் முதல்ல இந்த ஓவியம் அப்படிங்கிற கவிதையை எடுத்துக்கிறேன். ரெண்டு கவிதை எனக்கு தெரிஞ்சு ஓவியம் பற்றி இந்த தொகுப்பில் இருக்குது. ஏன்னா அவர் ஓவியர் அப்படிங்கிறதால இதை வந்து முன் வச்சு நாம் பேசலாம். இந்த ஓவியம்ன்ற கவிதையில் கடைசி வரி ஒரு ப அந்த நாலு வரியை மட்டும் படிக்கிறேன். அதுலேயும் பார்த்தீங்கன்னா தனிமை தான் அவர் பேசுகிறாரு. பிறகு என்ன, முப்பரிமாணமாக வரைந்த கேன்வாஸின் மூலையில் சிறிய கையொப்பத்தில் தவழ்கிறது ஆச்சரியம் அப்படின்னு சொல்கிறார். ஒரு கேன்வாஸ் மூலையில் முழு ஓவியம் இருக்குது, ஆனால் கடைசியில் அந்த மூலையில் ஒரு சின்ன கையொப்பம் இருக்குது, அங்கதான் ஆச்சரியம் இருக்குது அப்படின்னு சொல்கிறார். ரைட். எனக்கு இது ஏ கே ராமானுஜனோட ஒரு கவிதையை ஞாபகப்படுத்து, செல்ஃப் போர்ட்ரேட் அப்படி இங்கே படிச்சிருப்பீங்க அந்த கவிதை. சட்டுன்னு பார்த்தீங்கன்னாக்கா அதோட ஒரு ரிசம்பிளன்ஸ்க்கு போகுது. அதுவும் ரொம்ப அழகாக எழுதப்பட்ட ஒரு கவிதை. ராமானுஜன் தெருவில் நடக்கும் பொழுது இந்த கடைகளில் இருக்கிற ஜன்னல்கள்லாம் பார்க்குறாரு. ஜன்னல்களை பார்க்கும் பொழுது அவரோட உருவம் தான் தெரியுது, ஆனால் அது நேரடியாக சொல்ல மாட்டார். அவருடைய உருவம் ஒரு போர்ட்ரேட் மாதிரி தெரியுது அவருக்கு. எல்லா உருவங்களும் போகும் பொழுது அதில் யாரோ ஸ்ட்ரேஞ்சர் தெரிகிறான் அப்படின்னு இவர் சொல்கிறார், எனக்கு தெரியாத ஒரு ஆள் அங்கே இருக்கான் அப்படின்னு சொல்லி. ஆனால் அந்த ஓவியத்தினுடைய ஒவ்வொரு மூலையிலையும் அதெல்லாமே ஓவியமாக பார்க்குறாரு அவர். கீழ் மூலையில் என்னுடைய அப்பாவின் கையொப்பத்தை பார்க்கிறேன் அப்படின்னு முடிச்சிருப்பார். அது ரொம்ப புகழ்பெற்ற கவிதைகளில் ஒன்று, செல்ஃப் போர்ட்ரேட் அப்படிங்கிறது. இந்த கவிதையை படிச்சுட்டு நான் பின்னாடி திருப்புறேன், இன்றைய நாள்னு ஒரு கவிதை இருக்குது. சில நேரம் இந்த மாதிரி கோயின்சிடென்சஸ் நடக்கும். இது அப்சல்யூட்டாக பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அப்பாவுக்கான ஒரு ட்ரிபியூட்டு அப்படின்னு சொல்லலாம், இல்லை அப்பாவுக்கான ஒரு கண்டனம்னு கூட சொல்லலாம் இந்த கவிதை. அப்பாவோட நினைவு நாளை பற்றின ஒரு கவிதை இது. அதே ராமானுஜனோட ஒபிச்சுவரின்னு ஒரு கவிதை, ரொம்ப புகழ்பெற்ற கவிதை, நீங்கள் படிச்சிருக்கலாம். உங்கள் தகப்பனோட, உங்கள் அப்பாவோட அவரோட வாழ்நாள் முழுக்க உங்களுக்கு ஏகப்பட்ட முரண்கள் இருக்கலாம், அவர் மேலே ஏகப்பட்ட புகார்கள் இருக்கலாம், அதாவது பேச முடியாத, வெளியே சொல்ல முடியாத எவ்வளோ விஷயங்கள் இருக்கலாம், அவர் உங்கள் மேலே எவ்வளோ வன்முறை பிரயோகிச்சிருக்கலாம், உங்கள் வாழ்க்கையை நாசப்படுத்தி இருக்கலாம்.
இந்த மாதிரி நிறைய சிக்கல்கள் உண்டு அப்பா பிள்ளைகளுக்கு இடையே. நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் வாயை மூடிக்கிட்டு கம்முன்னு இருக்க வேண்டியதுதான். எது வரைக்கும்னா உங்கள் அப்பா சாகிற வரைக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் அந்த ஒபிச்சுவரி மாதிரி ஒரு கவிதை எழுதிட்டிங்கன்னா போதும். ஒரே கவிதை தான், அதில் அவங்க அப்பாவை அவருடைய வாழ்நாள் முழுமைக்கும் சேர்த்து அவர் வந்து பழித்தீர்த்திருப்பார். ரொம்ப நகைச்சுவையாக எழுதப்பட்ட ஒரு கவிதை. கிட்டத்தட்ட அதே கவிதையினுடைய சாயலை இந்த இன்றைய நாள் அப்படிங்கிற கவிதை கொண்டிருக்கு. இந்த மாதிரி ஒரு கவிதை வந்து இன்னொரு கவிதையை ரிசம்பிளன்ஸ் பண்ணுறதுன்றது அது ஒரு கோயின்சிடென்ஸு. அது நல்ல கவிதைகளுக்கு மட்டும்தான் நிகழும். அந்த மாதிரி கவிதைகள் பாஸ்கரனோட தொகுப்பில் இருக்குது. இதில் இன்னொரு கவிதையுமே அது போல் இருக்குது. இல்லை அந்த கவிதை வரி மட்டும் நான் சொல்கிறேன். ஆ கடவுளின், இது கவிதை தலைப்பு எனக்கு தெரியல. கடவுளிடம் என் தவறுகளை முறை முறையிடுகிறேன், அவர் அறிவுரை ஏற்க கட்டளையிடுகிறார், வியந்து போற்றுகிறேன், நிறைய பூக்களை மலரச் செய்கிறேன். அந்த கடைசி முக்கியமானது. இது என்னன்னா அப்படியே ராணி திலக்கோட ஒரு ரொம்ப குட்டியான அழகான ஒரு கவிதை இருக்கு. சின்னஞ்சிறு குற்றங்கள் செய்வேன், சின்னஞ்சிறு மலர்களாக பிறப்பேன், அவ்வளோதான். அந்த கவிதையோட ரொம்ப அழகாக ரிலேட் ஆகிற ஒரு கவிதையாக இது இருக்கு. அப்போது ஒரு நல்ல கவிதை இன்னொரு நல்ல கவிதை அடையாளம் காட்டும் அப்படிங்கிறதுல இந்த மாதிரி கவிதைகள் எனக்கு லார்க் பாஸ்கரோட தொகுப்புலேருந்து தொகுப்பிலிருந்து கிடைக்கிறது. அப்புறம் இதில் இந்த சுயம் சார்ந்த கவிதைகள் நிறைய இருக்குது. அது எல்லாமே தன்னிலையிலேருந்து பேசுகிற கவிதைகள். இது இந்த நவீன கவிதை ஆரம்பித்தப்போ ஒரு பெரிய அப்சஷனாக இருந்துச்சு, தன்னிலை நான் என்னுடைய எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இது கொஞ்சம் நிறையவே இருக்குது பாஸ்கரன்ட்டு. இந்த செல்ஃப் இல்லை இந்த சுயம்ங்கிறது நீங்கள் ஏதோ ஒரு விண்ணப்பத்துக்கு விண்ணப்பத்தை ஃபில் பண்ணும் பொழுது உங்களை மொத பக்கத்தில் உங்கள் ஃபோட்டோ ஓட்ட சொல்லுவாங்க. அப்போ நீங்கள் கம்மை எடுத்து ஒட்டுவீங்க. அந்த கம்மை எடுத்து ஃபோட்டோ ஒட்டிட்டு ஃபில் பண்ண ஆரம்பிக்கும் பொழுது நீங்கள் சரியாக ஓட்டலைன்னா அந்த பசை வந்து கடைசியில் நீங்கள் கையெழுத்து போட்டு முடிக்கிற வரைக்கும் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி இந்த தொகுப்பு முழுக்க இந்த சுயம் அப்படிங்கிறது வந்துக்கிட்டே இருக்கு. நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு ஃபெவிஸ்டிக்கை வச்சு கைப்படாமல் அழகாக ஒட்டிட்டு அடுத்த வேலைக்கு வந்துடணும். செல்ஃப் அப்சஷனை ஒரு கட்டுக்குள்ளே வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் பாஸ்கரனுக்கு சொல்லியிருக்கிறேன். இந்த விஷயத்தை அவர் தன்னுடைய கவிதைகளில் கொண்டிருக்கணும். இப்போ நிறைய பேர் பேச வேண்டியிருக்கு, அதால் நான் ரொம்ப சுருக்கமாக முடிச்சிடறேன். கடைசியாக ஒரு விஷயம், இப்போ மொழி மொழி வந்து சொற்களுக்கு வச்சுக்கிட்டு நாம் கட்டமைக்கப்பட்ட ஒரு விஷயம். இப்போ இலக்கியம் என்ன பண்ணுது அப்படின்னு சொன்னீங்கன்னா, வேறு எந்த பயன்பாட்டோடைய மொழி பயன்பாட்டோட இலக்கியம் என்பது குறிப்பிட்டு நீங்கள் சொல்லக்கூடிய, குறிப்பிட்டு நீங்கள் பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகளை கொண்டு அது மீறிய விஷயங்களை சொல்லணும். அதுதான் இலக்கியம். உங்களுக்கு கையளிக்கப்பட்ட வார்த்தைகளை கொண்டு அதை தாண்டிய விஷயங்களை சொல்வது தான் இலக்கியம். அது புனைவு இலக்கியமாக இருக்கலாம், கட்டுரையாக இருக்கலாம், நாடகமாக இருக்கலாம். என்ன இதில் இன்னும் ஒரு படி மேலே நிற்கிறது கவிதை. கவிதைங்கிறது மொத்தமாக ஒட்டு மொத்தமாக என்ன பண்ணுதுன்னா, அது சொல்லப்பட்ட தளத்திலிருந்து ஒரு தளம் மேலே நிற்கிறது. சுத்தமாக அது வந்து ரிலேட் பண்ணிக்க வேண்டிய அவசியமே இல்லை. ரீடிங் பிட்வீன் the lines தான். நீங்கள் சொல்லப்பட்ட விஷயங்களுக்கு மேலே அந்தரத்தில் நிற்கிறது கவிதை தான். அந்த ஒரு விஷயத்தை நாம் பிரதானமாக கவிதையில் பார்க்குறோம். இப்போ ஒருத்தர் கவிதைன்னு எழுதும் பொழுது என்ன செய்கிறாரு? ஒரு கவிதை தொகுப்பு இப்போ பாஸ்கரனோட ஒரு யூனிவர்ஸே கொடுத்துருக்காரு. அதில் ஒரு கேலக்சியாக நான் இந்த கலெக்ஷனை பார்க்குறேன், ஐந்தாம் திசை அப்படிங்கிற. அப்படி பார்க்கும் பொழுது நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு ஒன்று இருக்குது, உங்கள் கவிதைகள் என்ன பேசுது அப்படின்னு இருக்குது. அந்த கவிதைகள் வழியாக நீங்கள் ஒரு தடத்தை விட்டு சொல்கிறீங்க, ஒரு தடம் இருக்கு அங்கே. அந்த தடத்தில் நீங்கள் கண்டடைந்ததை சொல்கிறீங்களா? கவிதை கவிதை ரீதியாக ஒரு முழுமை உங்களுக்குள்ளே இருக்கா அப்படிங்கிற ஒரு தடம் உங்களை அறியாமலே அதில் ஒரு நீர்க்கோடு போல இருக்கும். சில நேரம் அது முழுமை முழுமையுற்ற ஒரு கோடாக இருக்கும். சம்டைம்ஸ் அது ஒரு டாட்டட் லைன் மாதிரி இருக்கும். அதில் டாட்டட் லைன்ஸில் நான் இன்னும் என்னோட ஃபார்மை தேடிட்டு இருக்கேன் அப்படிங்கிற தடத்தை தான் நீங்கள் விட்டு செல்றீங்க. எனக்கு பாஸ்கரன்ட்ட இது ரெண்டுமே கலந்துருக்கு. நீண்ட கோடாகவும் புள்ளிகளாகவும் இந்த கவிதை சார்ந்த அவருடைய அந்த தடம் இந்த தொகுப்பில் தெரியுது. இருந்தாலும் அவர் தமிழுக்கு ஒரு முக்கியமான வரவு. அவருடைய கவிதை வந்து தமிழ் கவிதை பரப்பில் ஒரு உரிய இடத்தை கோரக்கூடிய தகுதியை கொண்ட கவிதைகள் என்று நான் உறுதியாக சொல்ல முடியும். இப்படி ஒரு ஒரு மேசிவ் கலெக்ஷன் இது மாதிரி தமிழில் யாருக்கும் நடந்திருக்கான்னு தெரியல. ஒரே நேரத்தில் ஒரே மேடையில் பேசப்படுறது. அதை வந்து பாஸ்கரன் எழுதியிருந்தாலும் சாத்தியப்படுத்தியவர் கரிகாலன். ஏன்னா தமிழில் வந்து ஒரு முக்கிய கவி கரிகாலன். நீங்கள் கரிகாலனை மறுத்துட்டு தமிழ் மாடர்ன் போயிட்டே பேச முடியாது. ரொம்ப நாங்கள் முப்பது வருஷம் ஆகுது. சீனுராமசாமி சரியாக முப்பது வருஷம் தான். தொண்ணூற்றி ஐந்துகளில் நான் கணையாழியில் யவனியாவோட கவிதையெல்லாம் படிச்சிருக்கேன், கரிகாலனோட கவிதைகளை படிச்சிருக்கேன். அப்போ அந்த முப்பது வருஷங்கிறது தொடர்ந்து இயக்கம், அது சாதாரண விஷயங்கள்ல. சீனுராமசாமி அவர் சொன்ன மாதிரி ஒரு தொகுப்போட பஸ் ஏறிட்டவங்க நிறைய பேர் இருக்காங்க. இந்த சூழல் நின்று தொடர்ந்து எழுதிக்கிட்டு இருக்கிறதுக்கு ஒரு அசாத்திய துணிச்சலும் ஒரு தீர்மானமும் தேவை. அது இருக்கு. இப்போ என்ன சொல்ல வரேன்னா, கரிகாலன் வந்து அவர் கவிதையாக எழுதி தன்னை முன்னடிச்சதை விடவும் கவிஞர்களை மேலே கொண்டு வந்து ஒரு மேடையில் நிற்க வச்சு இவர்கள் தான் பார்த்துக்கோங்க, இது லார்க் பாஸ்கரன், இது இந்த கவிஞர், இந்த கவிஞர் அப்படின்னு சொல்லிட்டு கைப்பிடிச்சு அழைச்சி வந்து அடையாளம் காட்டுவதில் ஏகப்பட்ட பேர் அடையாளம் காட்டியிருக்கார். ஒருவர் இருவரில். அது தமிழ் சூழலில் எந்த மூத்த கவியும் செய்யாத ஒரு விஷயம். தனக்கு கீழே உள்ளவங்களை அவரே உற்சாகப்படுத்துவார். நீங்கள் கவிதை எழுதிட்டீங்க, தொகுப்பாக போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசி பேசி பெரிய தயக்கம், பெரிய கூச்சம் இதெல்லாம் இருந்தாலும் அதை தாண்டி வந்து அவங்கள ஒரு மேடையில் நிற்க வைக்கக்கூடிய அந்த அன்பு கொண்டவர் கரிகாலன். அதில் இன்றைய ஒரு வரவு தான் லார்க் பாஸ்கரன் நான் நினைக்கிறேன். என்னுடைய வாழ்த்துக்களை இருவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து எழுதுங்கள் லார்க், உங்கள் கவிதைகள் உங்களை நிரூபிக்கட்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.